வணக்கம். இன்று அரசியல் திறனாய்வாளர் Dr Kantharaj அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம் சார். அதிமுகவினுடைய தலைவர்கள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சாரு. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவரை போய் சந்திச்சாரு. அப்போ நிறைய யூகங்கள் அதை பற்றி, செங்கோட்டையனை தலைமையிடத்துக்கு, அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்து இவரை டம்மியாக்குற மாதிரி ஒரு பேச்சு உலாவிட்டு இருக்கு. ஆனால் அவரை சந்திச்சுட்டு வரும்போதே கூட்டணி உறுதிங்கிற மாதிரியான செய்திகள் பரவலாக வந்துட்டு இருக்கு. இதை பற்றி எடப்பாடியார் மௌனமாகவே இருக்கிறார், பெரிய அளவு பேசாம இருக்கிறாரு. இந்த போக்கு, இந்த சந்திப்பு, இதை எதை உணர்த்துறதாக நீங்க நினைக்கிறீங்க?
உணர்த்துறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் நிறையா தடவை எல்லா இடத்துலையும் சொன்னது 50வது துறையாக 60வது துறையாக சொல்கிறேன்னு தெரியல, நீங்கள் தெரியல எனக்கு. ஹெட் குவார்ட்டர்ஸு பாஜகவினுடைய, பாஜக தான் அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸு.
ம்.
இவங்க பிரான்ச்சு, தமிழ்நாடு பிரான்ச்சு.
ம், ம்.
பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகங்கிறது அந்த பேரில் வந்து பாஜக இங்கே இயங்கிக்கிட்டு இருக்குது, அவங்களுடைய branch.
ம். ம்.
So managing director Amit Shah கூப்பிடுறாரு, பிரான்ச் மேனேஜர் போய் பதில் சொல்லிட்டு இருக்காரு. கம்பெனியில் இருக்கிற மற்ற சின்ன சின்ன மேனேஜர்ஸும் போகிறாங்க, பிரான்ச் மேனேஜர், அசிஸ்டண்ட்டு, அது மாதிரி இருக்கவங்கெல்லாம் வரிசையாக ஒவ்வொருத்தராக போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம். ம், ம். சரி.
பிரான்ச் மேனேஜராக இதுலேருந்து பழனிசாமி மேலே மேனேஜிங் டைரக்டர் கொஞ்சம் சரியா இல்லை அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துருக்குது.
அழுத்தத்தில்.
மாற்றினா நல்லாயிருக்கும்னு.
<laughs> ஆ.
ஏன்னா பாஜகவுடைய வெற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அவங்க எப்போ மக்கள் கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு இடத்துல கூட வெற்றி அடையும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
கருத்து கணிப்பு பூரா பாஜக எதிராக தான் இருக்கும்.
ம், ம்.
ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா வாக்கு எந்திரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக தான் வெற்றி அடையும்.
ஆமா.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, எப்படி நடக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். உலகத்தில் நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்தரலாம்.
ம்.
தேர்தல் ஆணையரை மாத்திரம் பாஜகவுடைய ஆளை தவிர வேறு யாரும் தேர்ந்தெடுக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்.
ஒரு தடவை உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுச்சு.
ம்.
எதிர்கட்சி தலைவர், ஆளுங்க பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி ஒருவர், 3 பேரும் சேர்ந்தால் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும் உத்தரவு போட்டாங்க.
ம், ம்.
உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டி 10 நிமிஷம் கூட வெயிட் பண்ணல, இது பண்ணி உச்சநீதிமன்ற நீதிபதியில் இருக்கக்கூடாதுன்னு ரிமூவ் பண்ணிட்டு தன்னுடைய ஆளையை போட்டு உட்கார வச்சாங்கன்னா அந்த தேர்தல் ஆணையரை எவ்வளோ தூரத்துக்கு பாஜக நம்பிக்கிட்டு இருக்கிறதுங்கிறதுக்கு இதை விட அத்தாட்சி நமக்கு தேவையில்லை.
ம். நீதிபதியே. ஆமாம். ம், ம்.
தேர்தல் ஆணையர் நம்ம ஆள் இல்லைன்னா வாக்கு எந்திரம் நேர்மையாக காட்டுச்சுன்னா கதி என்ன ஆகிறது?
ஆமா, தேர்தல் ஆணையத்தை நம்பி தான் அவங்களுடைய எலெக்ஷனே இருக்கு.
அவங்க வாக்கு எந்திரம், அமலாக்கத்துறை, சில நீதிபதிகள், இதை நம்பித்தான் அவங்க இருக்கிறாங்க. இதில் எது ஒன்று காலம் வரனாலும் மாட்டிக்குவாங்க.
இல்லை, இப்போ இதே மாதிரி இப்போ கழிந்த தடவையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வெளியில எடப்பாடியார் துணிச்சலாக பேசினார். பிஜேபியோட அலைன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனா இன்னைக்கு அந்த துணிச்சல் அவர்கிட்ட தெரியல. நீங்க சொன்ன மாதிரியே இடியை பயன்படுத்துறது, அமலாக்கத்துறை, இந்த விஷயங்களை எல்லாம் பயன்படுத்தி ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவரு.
அச்சுறுத்தலே இல்லைங்க. அது முதல்ல அந்த கட்சியை நாளாக பிரித்ததே அமித்ஷா தான் பண்ணார்.
ம்.
ஏகமனதாக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அனைத்து கட்சி அந்த அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்று கூடி ஒரு மனதாக சசிகலாவை முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தாங்க.
ம். ம்.
அன்னைக்கு இருந்த கவர்னர் பதவி பிரமாணம் பண்ணாமல் அப்படியே ஓடினார், சட்டவிரோதமாக ஓடினார்.
ம்.
அரசியல் சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு போனார்.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்த ஒருத்தவருக்கு பதவி பிரமாணம் பண்ணாமல், ஏன்னா சசிகலா வந்துட்டாங்கன்னா கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும்.
ம். ம்.
அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்றா சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு நிற்கிறாங்க. அதிமுக ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் நம்ம வர முடியாது.
இல்ல, அப்போ நீங்க சொல்றதனுடைய நோக்கம் வந்து இவங்க உடைச்சு நமக்கு சாதகமா.
இருங்க இருங்க இருங்க, அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ம். ம். ம்.
அதாவது அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த சசிகலா வந்துட்டாங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக அப்போ வந்து ஒரே கட்சியாக இருக்குது.
ம்.
அது வந்துடுச்சுன்னா அவங்கள அசைக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்துருச்சுன்னா பாஜகவுக்கு இங்கே கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது.
ம். ம்.
பார்த்தாங்க, பதவி பிரமாணம் பண்ணி வைக்கல.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த A1 குற்றவாளி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அந்த மாதிரி ஜெயிலில் தள்ளி அப்புறம் வந்து விடுதலை வந்த உடனே ரைட் ஷோவெல்லாம் காட்டிக்கோ நல்ல பெங்களூர்லேருந்து சென்னை வரத்துக்குள்ளார அப்படியே உலகமாக கூட்டத்தெல்லாம் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு வந்து நிற்கிது.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா.
அப்படியே போய் வீட்டுக்குள்ளார மரியாதையாக உட்காந்துக்கு, இல்லை ரைடு வரும்.
ம்.
அப்புறம் அன்றைக்கி போன அம்மா தான் அன்றைக்கி வரல வரல. அதுக்கப்புறம் அதை துண்டு துண்டாக உடைச்சாங்க.
ம்.
Dinakaran group, Palaniswami group, Panneerselvam group, Sasikala group நாலாக உடைச்சாங்க.
ம். ம்.
யார் தலைவருங்கிறத யாருக்குமே சொல்லாமல் அந்த நாலாவே பிரித்து கடைசி இன்றைக்கி ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கோம். பழனிசாமி அவருக்கு சொன்னாங்க, என்ன அப்படின்னாங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், எனக்கு ஆபத்து வரக்கூடாது.
ம். ம்.
அப்படி சரி, அப்போ எதிர்கட்சி தலைவர் கொடுக்குற அந்த வசதி எல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன், பேசாமல் இரு அப்படின்னு சரி இருந்துட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு தேர்தலில் நின்னார். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவங்க வந்து செக் பண்ணாங்க, இந்த அதிமுகவுக்கு நிஜமாகவே ஏதாவது இருக்குதா இல்லையாங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுல அமித்ஷா கொஞ்சம் வாக்கு எந்திரத்தை கொஞ்சம் பயன்படுத்தாமல் இங்கே தேர்தலை கொஞ்சம் மக்கள் தீர்ப்பு பிரகாரமே வரட்டும் அப்படின்னு விட்டார்.
ம். ம். செல்வாக்கு. ம். ம். ம்.
பார்த்தா ஒன்று 10, ஒரு தோல்வி ரெண்டு தோல்வினா பரவாயில்ல, 10 தோல்வி 12 தோல்வின்னு போயிடுச்சு.
எடுபடல.
அப்புறம் தான் அமித்ஷா கூப்பிட்டு இது பாரு தேர்தல் நின்று மானத்தை வாங்காத அப்படின்னோடனே புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ அந்த கட்சி செயல்பாட்டிலே இல்லாமல் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ஆமா, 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 ஆமா. ஆமாமா.
பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக இன்னைக்கு இல்லை, தேர்தலில் கூட நிற்கலை, இப்போ முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
நின்று தேர்தலில் தோற்று போயாச்சு.
ம்.
அப்புறம் எங்கே இருக்குது அந்த கட்சி?
இவரை கூப்பிட்டாரு, இதப்பா அந்த கட்சியை ரிவைவ் பண்ணணும், நீ இருக்கிற மாதிரி காட்டணும், அப்போ தான் வந்து நாளைக்கு வாக்கேந்திரத்தை பயன்படுத்தி நம்ம எதாவது பண்ணால் கூட மக்கள் ஒரு நியாயத்தை கற்பிக்க முடியும்.
ம். ஓ! இல்ல அப்படி சேர்ந்தா கூட வாக்கு எந்திரத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
வாக்கேந்திரம் இல்லைன்னா பாஜக இந்தியாவிலேயே கிடையாது, உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது. அது வாக்கேந்திரம் தான். என்னங்க பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியாதா? இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி தெரியாதா?
ம்.
ஏஐ வந்ததுக்கப்புறம் இன்னும் எலெக்ஷனே நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளார எல்லாம் முடிச்சிடலாம்.
ஆனா தமிழகத்துல அப்படி ஒரு முன்மாதிரி இல்லையே.
அதைத்தான் சொல்ல வர்றேன். இது இங்கே நியாயமாக தேர்தல் நடந்ததுன்னு காட்டுறதுக்காக அவங்க சில இடங்கள்ல அவங்க தோப்பாங்க.
ம். ம். ம்.
இடைத்தேர்தலில் பாஜக ஜெயிக்கவே ஜெயிக்காது, பார்த்துருக்கீங்கல்ல.
ம். ஆமா.
ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து இங்கே நேர்மையாக நடந்துச்சான். உடனே கேட்பீங்கல்ல, தேர்தல் ஆணையம் வந்து தெல்லுமுறை, அப்போ இடைத்தேர்தல் நாங்கள் எப்படி தோத்தோம்?
ஆமாமா.
அப்போ நாங்கள் ஜெயிச்சிருக்கலாம்ல, நாங்கள் எப்படி தோத்தோம்?
ம்.
எங்களுடைய பரம எதிரியான அந்த எதிர்கட்சி ஜெயிச்சது எப்படி ஜெயிச்சது?
ம். ம்.
அப்போ நம்ம வாய் முடிக்கும்.
ம்.
அதுக்காக இடைத்தேர்தலை தோப்பாங்க.
ம். ம்.
ஆட்சி மாற்றமே வர்ற மாதிரி தேர்தலில் க்ளீனாக வெற்றி அடைவாங்க.
வெற்றி அடைவாங்க.
அதை வச்சு தான் அவங்க இதுவரையிலும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாடகம் எவ்வளோ நாளைக்கு என்ன மாதிரி ஆளுக்கு அந்த விஷயம் தெரியுது, மற்றவனுக்கு தெரியாதா? இதில் இப்போ வந்து இன்றைக்கி இப்போ ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக போயிட்டாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்திருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, ஆதித்யநாத் அவங்க முறைச்சிக்கிட்டது அவங்க பலன் அனுபவிச்சிட்டாங்க.
மத்திய அரசாங்கம். ம். ம்.
அவர் உத்தரப்பிரதேசத்தில் தோல்வி வாங்கி கொடுத்து
ம். ம்.
நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா கதை கந்தலாயிடுற அளவுக்கு நிலைமை போயிடுச்சு.
ஆமாமா. அவங்களுடைய துணையை தான் நடந்துட்டு இருக்கு.
அதனுடைய விளைவு தான் இந்த தடவை கொஞ்சம் தெற்கு பகுதியிலையும் சில இடங்களில் நம்ம ஜெயிச்சா நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி விந்திய மலைக்கு கீழே அவங்க கவலைப்பட்டதில்லை. எல்லாருமே சேர்ந்தா 200 MLA, 200 MP, இவங்க எல்லாம் 300 350 MP.
ம்.
ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. எந்த தீர்மானத்தை வேணாலும் நீங்கள் என்ன வேணாலும் கத்தாவெல்லாம் கத்திக்கிட்டு போவாங்க, டிவியில் காட்டுட்டு என்ன எதுக்காக. அதாவது அந்த ஓம் பிர்லான்னு ஒரு சபாநாயகர் இருக்கார், அவரை இதுக்கு மேலே கேவலமாக பேசவே முடியாது.
ஆமாமா.
எதுக்காக சலனப்பட்டிருக்காரு பார்த்தீங்களா? ஆனந்தமாக மூணே மூணு லைன் பேசுறதுக்காக 150 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரே ஆள் பூலோகத்தில் அவர் தாங்க. ஹவுஸ் is அஜான்ட், நை நை ஹம் நை ஆர்டர் நை கருங்க, உத்தரவு கொடுக்க மாட்டேன் இதை சொல்கிறது. வெளிநாடு இதை இது மசோதா நிறைவேற்றப்பட்டது, அவ்வளோதான். இந்த மூணே லைன் தான் அவர் பண்ணுவார். House is adjourned, motion is passed, அவ்வளோதான். இதை சொல்கிறதுக்கு அவர் சபாநாயகருங்கிற பேரில் சகல அனுபவத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிச்சு.
ம். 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 இல்ல இப்போ அவங்க பிஜேபியுடைய ஆட்சியில எல்லாமே அவங்களுடைய ஊதுகுழல் மாதிரி தானே செயல்படுறாங்க. அவங்க எண்ணெய் ஊத்துறது மாதிரி இவங்க எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுதானே?
அதுக்கு காரணம் அமலாக்கத்துறை துறைங்க.
ம். ம்.
அதாவது புத்தர் சொன்ன கதை தான், ஒரு பெண் வந்து தான் குழந்தை செத்து போச்சுன்னு அழுதுகிட்டே வர்றா. புத்தரை பற்றி கேள்விப்பட்டுட்டு அவர் அற்புதங்கள் செய்கிற மகான் யாரோ சொல்லிவிட்டாங்க. அவர்கிட்ட போய் என் குழந்தை செத்து போச்சு, எப்படியாவது உயிர் பிச்சை கொடுங்க, அந்த குழந்தையை பொழைக்க வைங்க அப்படின்னு. புத்தர் தெளிவாக சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, யாராவது ஒரு வீட்டுக்கு போய் இதுவரையிலும் அந்த வீட்டில் யாருமே சாகலைன்னு சொல்கிறோம், இதுவரையிலும் எங்கள் வீட்டில் ஒரு பைசா ஒருத்தர் கூட செத்ததில்லை இந்த நிமிஷம் வரையிலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, அந்த வீட்டிலேருந்து ஒரு கைப்பிடி நிறைய ஒரு கடுகு வாங்கிட்டு வா, அதை கொடுத்தோம்னா குழந்தைய பொழைக்க வச்சாங்க. வீடு வீடாக போகிறாங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் எங்கள் தாத்தா செத்தாச்சு, எங்கள் பாட்டி செத்துச்சு, எங்கள் அம்மா செத்துச்சு, எங்கள் பொண்டாட்டி செத்துச்சு, என் பிள்ளை செத்துச்சு, எந்த வீட்டுக்கு போனாலும் யாரோ இறந்துருக்காங்க. அப்போ தான் அவளுக்கு பிறந்தது. இறப்புங்கிறது வந்து தவிர்க்க முடியாது, எல்லா வீட்லையும் யாரோ இறந்துருப்பாங்க. அது மாதிரி தான் யோக்கியமான ஒரு அரசியல்வாதை காட்டுங்கன்னீங்கன்னா அந்த இரவாதார வீட்டிலிருந்து பிடி கடுகு வாங்குவோம். அப்படி ஒரு அரசியல்வாதி கிடையாது. அப்படி ஒரு அரசியல்வாதி இருந்தாலும் அவன் அரசியலுக்கு லாய்க்கெல்லாம் போயிடுவான். அந்த பயிற்சியை எடுக்கக்கூடாது. இன்றைக்கி அது அரசியலுங்கிறது ஒரு பிஸ்னஸ். ஒரு அமௌண்ட்டை நான் போடுறேன், செலவு பண்ணி ஜெயிக்கிறேன், ஆட்சிக்கு வந்தனாலும் வரலைனாலும் அந்த பதவியை வச்சுக்கிட்டு நான் வந்து கமிஷனை அது இதுன்னு வாங்கி அந்த விட்ட காசை நான் எடுக்கிறேன்.
சம்பாதிக்கிறது,
அதை விட 50 கோடி ரூபா செலவு பண்ணுறேன்னா 60 கோடி ரூபா நான் சம்பாதிக்கிற மாதிரி. அதுதான் இன்றைக்கி அரசியல் பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸில் இது அதுக்கு தான் இப்போ என்னன்னாக்கா திருப்பி திருப்பி தோத்துக்கிட்டு இருந்தாக்கா இவங்க எல்லாமே சங்கடத்துக்கு வருவாங்க. ஒரு தடவை நம்ம கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ கான்சன்ட்ரேஷனுக்கு வர்றாங்க.
தொழிலில் நிலையா நிற்க முடியாது.
இது கான்சன்ட்ரேஷனுக்கு வர்றாங்க. பழனிசாமி வந்து தெரிஞ்சு போச்சு, இவரை கொண்டு போய் நிறுத்தினா எதுக்குமே சரியாக வராது. ஒரு அதாவது பேச்சு திறமையாவது இருக்கணும், கேள்விக்கு பதில் வந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா எதிர்த்து அடித்தா பழனிசாமி பதிலால் திணறி போனது ஆளுங்கட்சின்ற மாதிரி என்னைக்கா ஒரு பேச்சு எங்கேயா பேசியிருக்காரு. அவர் எது பேசினாலும் யார் முன்ன பின்ன தெரியாத பசங்கள்லாம் வந்து பதில் சொல்லிட்டு போயிடுறாங்க, ஐயோ இவ்வளோதான் அப்படின்னு. இன்னைக்கு கூட கச்சத்தீவை பற்றி பேசினார், சிரிப்பு தான் வந்தது. கச்சத்தீவு, அந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தான் கொடுத்துருக்குது. இவர் கூட்டணியில் இருக்கிற இவர் மோடியினுடைய இதுக்கு பட்டாபிஷேகத்துக்கு ராஜபக்சே தான் வந்தார். இப்போ அன்றைக்கி சொல்லியிருக்கலாம்ல, கச்சத்தீவை கொடுத்தா தான் நீ வந்து இது பண்ணி சொல்லி இது பண்ணியிருக்கலாம்ல. நீ திமுக வந்து ஆட்சியில் இருக்கும்போது அப்போ வாங்கி இருக்கலாமேன்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்க, நீ வாங்கியிருக்கலாமே. அவங்க தான் செய்யலை, தப்பாக போச்சு, குற்றச்சாட்டு ரைட்டு, நீ வாங்கியிருக்கலாமே, என்ன பண்ண, ஏன் பேசிக்கிட்டு இருந்த? அதை இது எதுக்கு பதில் சொல்கிறதுக்கு இன்னொரு பெரிய அரசியல்வாதி தேவையில்லை. அதை வந்து அவங்க சேனலில் பெருசாக இதாக வீராவேசமாக காட்டிக்கிட்டாங்க, சிரிப்பு தான் வந்தது, பேக் ஃபயர் ஆகுது. வாக்கு வன்மை இல்லை, ஒரு இது ஒரு கவர்ச்சிகரமான தோற்றமும் இல்லை, எலெக்ஷன் நடத்துறதுக்கான திறமையும் இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே திறமை கிடைச்ச பதவியை விடாமல் தக்க வச்சுக்கிறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, உலகத்திலே யாரும் கிடையாது.
பிடிச்சு வச்சிருக்கிறது தான். ஆனா அந்த பதவிக்கே இப்போ அச்சுறுத்தல் வந்திருக்கிற மாதிரி தானே தோணுது. இன்னைக்கு மதுரையில வந்து கழக பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி போஸ்டர் எல்லாம் அடிச்சிருக்கு. அப்ப இத இவரை அச்சுறுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கா?
இல்லை இல்லை, அது தெளிவாகவே தெரிஞ்சு போச்சுங்க. Palaniswami is on the way out.
ம்.
அவருக்கு காட்டிட்டாங்க, ரைட்டுப்பா, நம்ம கொஞ்சமாவது நம்ம வேலை செய்கிற ஆள் ஒருத்தர் வேணும் அப்படின்னு தான் செங்கோட்டையனை வந்து எங்கள் காலத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம்.
அவர் வந்து பெரிய கவுண்டர்னு தான் கூப்பிடுவோம்.
ம். ஆ, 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 ஆ.
ஜெயலலிதா காலத்தில் முடிச்சூடா மன்னன் அவர், வச்சது தான் சட்டம்.
ம்.
அந்த மாதிரி துணிச்சல் கிணிச்சல் வேறு, அவருக்கு இருந்த திறமைகள் வேறு.
துணிச்சலான நபர் தான். ம். ஆ.
அந்த ஜெயலலிதா காலத்தில் 3 பேர் தான்.
ம், ம்.
ஒன்று பெரிய கவுண்டர்னு சொல்லப்பட்ட செங்கோட்டையன், இன்றைக்கி திமுக அமைச்சராக இருக்கிற முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, அவர் சின்ன கவுண்டர்னு பேர்.
ம். ம். ம்.
இதுக்கு அடுத்தாப்படி ராஜகண்ணப்பன்.
ம், ம், ம்.
இவங்க 3 பேர் தான் ஜெயலலிதாவுடைய வலது இடது எல்லாமே அவங்க தான்.
ம். திறமையான ஆள். ம், ம்.
அவங்க வச்சா தான் சட்டம். அந்த மாதிரி இருந்தவங்க நாங்கள் இருந்திருக்கோம். எங்கள் அண்ணெல்லாம் சீனியர் மினிஸ்டர், அவங்கெல்லாம் மதிக்க கூட மாட்டாங்க. முத்துசாமியாவது கொஞ்சம் மதிப்பார், ராஜகண்ணப்பன் மதிப்பார். செங்கோட்டை எங்கள் அண்ணனை நாவலரெல்லாம் ஒரு பொருட்டாக கூட பார்க்க மாட்டார்.
ம், ம். ஓ! சரி, சரி, சரி.
அந்த மாதிரி அப்படி இவங்களா அப்படின்ட்டு போவார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆள் அவர்.
ஆ. சரி, சரி, சரி.
அவருக்கு தான் அவர் வீட்டுக்குள்ளார சசிகலாவால் ஓரம் கட்டப்பட்டவர்.
ஓ! ஓ!
திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ம்.
திருப்பி கூட்டிட்டு வந்து நீ எடுத்துக்கோன்றாங்க. அவர் எடுத்துக்கிறாங்க. இப்போ அதை பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து செங்கோட்டையனுக்கு தான் இருக்குன்னு சொல்லி நினை
செங்கோட்டையனை வச்சா ஒன்றிணைக்கிற வாய்ப்பு குறைச்சல்.
ம்.
அதுக்கு வேற ஆட்கள் யாராவது தான் கொண்டு வரணும். எனக்கு என்னை பொறுத்தவரை என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு நண்பராக இருக்கிற தம்பிதுரை அதை செய்ய முடியும்.
ம், ம். ம், ம்.
தம்பிதுரை எல்லாத்துக்கிட்டேயும் கொஞ்சம் நல்லா ஒரு இணக்கமாக பழகக்கூடியவர், கொஞ்சம் கண்ணியமான மனிதர், அதெல்லாம் இருக்குது.
இணக்கமா பழகக்கூடிய ஆளு.
அவர்கிட்ட விட்டிங்கன்னா அதை சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.